முஸ்லிம்களுக்கு அரசால் அநீதி சபையில் சாடினார் தயாசிறி என்பதான ஒரு செய்தியினை தமிழன் பத்திரிகை இவ்வாறு கொண்டு வருகிறது. முஸ்லிம் மக்கள் வாக்குகளை முழுமையாக பெற்ற தேசிய மக்கள் சக்தி அரசு தனது அமைச்சரவையில் முஸ்லிம் ஒருவரை நியமிக்காமல் இருந்தது அவர்களுக்கு செய்த அநீதி என்று அவர் இவ்வாறு குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். எனவே இதனை முற்றாக புறக்கணித்து துரோகம் செய்த நிலையில் கொழும்பு மாநகர சபையை சூழ்ச்சியால் இந்த அரசாங்கம் கைப்பற்றி முஸ்லிம் மக்களுக்கு மீண்டும் ஒரு அநீதியை செய்துள்ளதென ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட எம்பி தயாசிறி ஜெயசேகர இவ்வாறு பேசியிருக்கிறார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலேயே அவரால் இந்த கருத்து முன்வைக்கப்படுகிறது. கடந்த ஆட்சியாளர்களின் விளையாட்டை இந்த அரசாங்கம் மெல்ல மெல்ல ஆரம்பித்திருக்கிறது. மேல் நீதிமன்றத்தின் முன்னாள் தலைவர் பந்துல கருணாரத்னவுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல குறிப்பிட்டார். ஆனால் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் அந்த கருத்து முழுமையாக மறுக்கடிக்கப்பட்டு நீதியரசர் பந்துல கருணாரத்னவுக்கு முழுமையான ஓய்வூதிய விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. மேல்நீதிமன்ற பதில் தலைவர் நீதியரசர் முகமது லஃபார் நியமிக்கப்பட்டார். 2024 டிசம்பர் மாதமளவில் உயர்நீதிமன்ற பதவிக்கு 15 வெற்றிடங்கள் காணப்பட்ட நிலையில் முகமது லஃபாரை உயர்நீதிமன்ற நீதியரசராக நியமிக்கும் இயலுமை காணப்பட்ட இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை அரசமைப்பு பேரவை கூடியதன் போது உயர்நீதிமன்ற நீதியரசர் பதவிக்கு முகமது லஃபாரின் பெயரை ஜனாதிபதி பரிந்துரைக்கிறார். ஆனால் இந்த பரிந்துரையை சபை முதல்வரான பிமல் ரத்நாயக்க மீள பெற்றுக் கொண்டிருக்கிறார். உயர்நீதிமன்ற நீதியரசராக முகமது லஃபாரின் பெயரை ஜனாதிபதி பரிந்துரைத்த போது ஏன் அந்த பரிந்துரை மீளப்பெறப்பட்டது? மேல்நீதிமன்றத்தின் பதில் தலைவர் முகமது லஃபார் இன்று புதன்கிழமை சேவையிலிருந்து ஓய்வு பெற்றுள்ளார். ஒரு நாள் பதவியிலிருந்து இருப்பதற்காகவாவது அவரை உயர்நீதிமன்ற நீதியரசராக நியமித்திருக்க வேண்டும். அரசாங்கத்தின் இந்த செயற்பாடு வெறுக்கத்தக்கது என்பதாக தயாசிறி ஜெயசேகர இவ்வாறு கூறியிருக்கிறார். அதே நேரத்தில் இதற்கு பிமல் ரத்நாயக்க இவ்வாறு பதிலளித்திருக்கிறார். பண்டிதர்களால் சஜித் வீழ்வார், சபை முதல்வர் பிமல் பரிகாசம் என்பதான செய்தியாக தமிழன் பத்திரிகை இந்த செய்தியை கொண்டு வருகிறது. எதிர்க்கட்சி பக்கத்தில் அதிகளவான தலைவர்களும் பண்டிதர்களும் இருப்பதாகவும் இவர்களுடன் பயணிப்பதால் எதிர்க்கட்சித் தலைவர் கஷ்டத்தில் விழ நேரிடும் என்றும் சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க இவ்வாறு கூறுகிறார். இஸ்ரேல் ஈரான் மோதல் நிலவரம் தொடர்பில் விவாதம் கோரி பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எழுந்து நின்று போராட்டத்தில் ஈடுபட்ட போது அவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். கட்சி தலைவரின் கட்சியில் அதிகளவில் தலைவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் எதனையாவது கூறினால் அவற்றை தூக்கிச் செல்ல உதவியாளர்கள் பலரை உருவாக்க வேண்டாம். நிலைய கட்டளைக்குள்ளேயே எல்லாமே நடக்கின்றன. ஆனால் சில பண்டிதர்கள் இருக்கிறார்கள். எதிர்க்கட்சித் தலைவர் இந்த பண்டிதர்களுடன் சென்று கஷ்டத்தில் விழ நேரிடும். ஏதாவது பிரச்சனை என்றால் எல்லோரும் கதைக்க தேவையில்லை. எதிர்க்கட்சித் தலைவர் கதைக்கலாம், அத்துடன் எதிர்க்கட்சி பிரதமர் கொடாவும் கதைக்கலாம், மற்றவர்களும் கதைக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அவ்வாறு இல்லை என்பதாக அவர் இவ்வாறு கருத்துக்களை கூறியிருக்கிறார். எனவே அவருடைய கருத்து அவ்வாறு வெளியாகி இருக்கிற நிலையில் மற்றும் ஒரு செய்தி குறித்து நாங்கள் இவ்வாறு அவதானத்தினை செலுத்தலாம். இந்த தகவல் இன்றைய தினம் இவ்வாறு தரப்படுகிறது. மேல் மாகாண ஆணையாளரை சட்டத்தின் முன் நிறுத்துவோம் என்பதாக முஜிபுர் எம்பி கூறியிருக்கிற செய்தி குறித்து இப்போது நாங்கள் அவதானத்தை செலுத்தலாம். அந்த வகையில் கொழும்பு மாநகர சபையில் மேல் மாகாண ஆணையாளர் மேற்கொண்ட ஜனநாயக விரோத சட்டவிரோத நடவடிக்கைக்கு எதிராக என்றைக்காவது நாங்கள் அவரை சட்டத்தின் முன்னால் நிறுத்துவோம் என்பதை அவருக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம் என்று எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானால் இது தொடர்பிலான விடயங்கள் இவ்வாறு வெளிப்படுத்தப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இது தொடர்பில் அவர் கருத்துக்களை முன்வைத்து பேசியிருக்கிறார். எனவே உள்ளூராட்சி மன்றம் ஒன்றில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லாத சந்தர்ப்பத்தில் மாகாண ஆணையாளர் தலைமையில் சபை கூட்டப்பட்டு சபைக்கான தலைவர் தெரிவு செய்யப்பட வேண்டும். அதே நேரம் தலைவர் பதவிக்கு 2 பேர்கள் பிரேரிக்கப்படும் பட்சத்தில் வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டும். அந்த வாக்கெடுப்பு ரகசிய வாக்கெடுப்பா பகிரங்க வாக்கெடுப்பா என்பதை சபையை தீர்மானிக்க வேண்டும் என்று உள்ளூராட்சி மன்ற சட்டத்தில் தெரிவிக்கப்படுகிறது.
නමුත් කවදා හරි දවසක එතුමිය මේ රාජ්‍ය සේවයට කරපු තමයි කතා කරේ.
ரகசிய வாக்கெடுப்பின் மூலமா பகிரங்க வாக்கெடுப்பின் மூலமா தீர்மானிக்கப்பட வேண்டும் என சட்டத்தில் இல்லை.
එතකොට අපේ කණ්ඩායම විපක්ෂ යෝජනා කළා විවෘත ඡන්දයක් ලබා දෙන්න කියලා.
அதனால் இது தொடர்பாக பொது நிர்வாக மாகாண அமைச்சினால் 2025ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட வழிகாட்டல் ஒன்று இருக்கிறது.
එතුමිය පනතේ තියෙන සෙක්ෂන් එක කියවුවද ඊළඟ අවුරුදු 5 වෙනස් වෙන්න පුළුවන්.
அந்த வழிகாட்டலையே இவ்வாறாக சர்ச்சை வரும்போது பின்பற்ற வேண்டும். ரகசிய வாக்கெடுப்பா பகிரங்க வாக்கெடுப்பா என சபையில் உறுப்பினர்களுக்கு மத்தியில் இரண்டு நிலைப்பாடு இருக்குமானால் சபைக்கு தலைமை தாங்கும் ஆணையாளர் அது தொடர்பில் சபை உறுப்பினர்களின் பெயர்களை குறிப்பிட்டு விருப்பத்தை கூற வேண்டும் என்று வழிகாட்டலில் தெரிவிக்கப்படுகிறது.
නමුත් කවදා හරි දවසක එතුමිය මේ රාජ්‍ය සේවයට කරපු අගෞරවය විතරක් නෙමෙයි රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදයට කරපු අගෞරවය යෝජනා කළා විවෘත ඡන්දයක් ලබා දෙන්න කියලා.
ஆனால் கொழும்பு மாநகர சபையில் மேயர் தெரிவின் போது இவ்வாறு நிலைமை ஏற்பட்ட போது மேல்மாகாண ஆணையாளர் இந்த வழிகாட்டலை பின்பற்றாமல் ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே இருந்து வந்தார்.
එතුමිය පනතේ තියෙන සෙක්ෂන් එක කියවුවද ඊළඟ අවුරුදු 5 වෙනස් වෙන්න පුළුවන්. නමුත් කවදා හරි දවසක එතුමිය මේ රාජ්‍ය සේවයට කරපු අගෞරවය විතරක් නෙමෙයි රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදයට කරපු අගෞරවයට එතුමියට විරුද්ධව අපි කවදා හරි නීතිය ඉදිරියට එතුමියව ගේනවා.
மாநசபை சட்டத்தின் ஏற்பாடுகளை கூட தெரிவிக்காமலே ஆணையாளர் செயற்பட்டிருக்கிறார். உள்ளூராட்சி மன்ற சட்டத்தின் எந்த ஏற்பாடுகளின் கீழ் இவ்வாறு செயற்படுகிறீர்கள் என எமது உறுப்பினர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வந்தார்கள்.
තමුන් වහන්සේලාගේ ඉන්න එම විපක්ෂ යෝජනා කළා විවෘත ඡන්දයක් ලබා දෙන්න කියලා.
அதற்கு பதில் சொல்வதற்கு கூட அவரிடம் அது தொடர்பான கட்டளை சட்ட புத்தகம் அவரிடம் இருக்கவில்லை.
එතුමිය පනතේ තියෙන සෙක්ෂන් එක කියවුවද ඊළඟ අවුරුදු 5 වෙනස් වෙන්න පුළුවන්.
ஆணையாளருக்கு அவ்வாறு செய்ய முடியாது என்றால் அவர் நகரசபை கட்டளை சட்டத்தின் பிரகாரம் நடவடிக்கை எடுத்திருக்க முடியும்.
නමුත් කවදා හරි දවසක එතුමිය මේ රාජ්‍ය සේවයට කරපු අගෞරවය විතරක් නෙමෙයි රටේම විපක්ෂ යෝජනා කළා විවෘත ඡන්දයක් ලබා දෙන්න කියලා.
அவ்வாறும் செயற்படவில்லை. அதனால் மாகாண ஆணையாளர் அவரது அதிகாரத்தை பயன்படுத்தி எப்படியாவது ரகசிய வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்ற முடிவுடனேயே வந்திருந்தார். எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு சபையில் குழப்பத்தை ஏற்படுத்தி வாக்கெடுப்பை நிறுத்தியிருக்க முடியும்.
එතුමිය පනතේ තියෙන සෙක්ෂන් එක කියවුවද ඊළඟ අවුරුදු 5 වෙනස් වෙන්න පුළුවන්.
ஆனால் அந்த நிலைக்கு எமது உறுப்பினர்கள் செல்லவில்லை. ஆனால் ஆணையாளரின் மோசமான செயற்பாட்டின் மூலம் அரசு அதிகாரிகளின் சுய கௌரவம் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
නමුත් කවදා හරි දවසක එතුමිය මේ රාජ්‍ය සේවයට කරපු අගෞරවය විතරක් නෙමෙයි යෝජනා කළා විවෘත ඡන්දයක් ලබා දෙන්න කියලා.
அதே நேரம் மத்திய மாகாணத்தில் பெரும்பான்மை இல்லாத சபைகளில் சபை தலைவர்களை நியமிக்கும் போது மத்திய மாகாண ஆணையாளர் சபை உறுப்பினர்களின் பெரும்பான்மையினரின் விருப்பத்தின் அடிப்படையிலேயே செயற்பட்டார்.
එතුමිය පනතේ තියෙන සෙක්ෂන් එක කියවුවද ඊළඟ අවුරුදු 5 වෙනස් වෙන්න පුළුවන්. නමුත් කවදා හරි දවසක එතුමිය මේ රාජ්‍ය සේවයට කරපු අගෞරවය විතරක් නෙමෙයි රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදයට කරපු අගෞරවයට එතුමියට විරුද්ධව අපි කවදා හරි නීත්‍ය ඡන්දයක් ලබා දෙන්න කියලා.
மத்திய மாகாண ஆணையாளருக்கு ஒரு சட்டமும் மேல் மாகாண ஆணையாளருக்கு ஒரு சட்டமும் இருக்க முடியாது. ஆனால் மேல்மாகாண ஆணையாளர் அன்று கொழும்பு மாநகர சபை மேயர் தெரிவின் போது அரசாங்கத்தின் அரசியல் தேவைக்காக செயற்பட்டார் என்பது முழு உலகுக்கும் தெரிய வந்திருக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இதற்கு எதிரான நடவடிக்கைகளை எடுப்போம் என்பதாக முஜிபுர் ரஹ்மான் எம்பி இவ்வாறு கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்.
එතුමිය පනතේ තියෙන සෙක්ෂන් එක කියවුවද ඊළඟ අවුරුදු 5 වෙනස් වෙන්න පුළුවන්. නමුත් කවදා හරි දවසක.